ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அப்பா சத்யா வீட்டில் தங்கள் திருமணத்தை பற்றி பேசி இருவரையும் ஒன்று சேர்த்து விடுவார் என்றுதான் சித்தன் நினைத்திருந்தான். ஆனால் அவர் அதை பற்றி மூச்சு கூட விடவில்லை. அது அவனுக்கு வியப்பாக மட்டுமல்ல, ஒரு நெருடலாகவும் மனதில் இருக்க வீட்டை அடைந்ததும் அதை அப்பாவிடம் கேட்டே விட்டான். அப்பா, நீங்க சத்யா அப்பா கிட்ட ஏன் எங்க கல்யாணத்தை பத்தி பேசல? அப்பா சிரித்தார். நீதான பிரச்சனையை இவ்வளவு பெருசாக்கி விட்ட. முன்னாடி எப்படின்னு தெரியல, ஆனா இப்ப சத்யாவுக்கு உன் மேல கோபம் அதிகமாவே இருக்கு. அது அவ முகத்துல அப்பட்டமா தெரியுது. இந்த நேரத்துல உங்க கல்யாணத்தை பத்தி நான் பேசினா எந்த சந்தேகமும் வேண்டாம், சத்யா உன்னை கட்டிக்க முடியாதுன்னு எல்லார் முன்னாடியும் சொல்லுவா. அப்படி ஒரு அவமானம் உனக்கு வேணுமா? அதை யோசிச்சுதான் நான் இந்த விஷயத்த சத்யா வீட்டுல பேசல. அவன் பதில் கூறவில்லை. அவ உன்னோட காதலிப்பா, போய் காதலிய முதல்ல சமாதானம் பண்ணு. அப்புறமா நான் என்னுடைய சத்யா கிட்ட உங்க கல்யாணத்தை பத்தி பேசுறேன். முதல்ல அவ அனுமதிய வாங்கு. பதிலொன்றும் கூறாமல் அவன் மாடியை நோக்கி நடக்க அவன் பின்னாலேயே வந்த கிருஷ்ணா அவன் கரத்தை பிடித்தான். டேய், சத்யா ஏன் தங்கச்சிடா? அவளை ஊங்கிட்டு இருந்து பிரிக்க நானே உனக்கு உடந்தையா இருந்திருக்கேன். சத்யா என்ன அடையாளம் கண்டுக்கல, அதனால நான் தப்பிச்சேன். யார் சொன்னா அவ உன்னை அடையாளம் கண்டுக்கலன்னு? அடையாளம் கண்டுக்கலதான், அதனாலதானே அதை பத்தி அவ ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா அவ உன்னை அடையாளம் கண்டுகிட்டா. அவ என்ன பார்த்த பார்வை இருக்கே, அதுதான் அதுக்கு சாட்சி. அப்படின்னா அவளுக்கு உன் மேல இருந்த கோபம் போயிருக்குமேடா. ஏதோ உன் அத்தை பொண்ணை கட்டி பிடிச்சு நீ காதல் பண்றேன்னு நினைச்சுதானே அவ கோபமா இருந்திருப்பா. இப்ப அந்த கோபம் போயிருக்குமே. போயிருக்குமா? இப்பதான் அதிகமாகி இருக்கு. இனி அவளை எப்படி என் வழிக்கு கொண்டு வர போறேன்னு தெரியல. அது சரி, இப்ப எல்லாமே தலைகீழா போச்சா? கிட்டத்தட்ட அப்படிதான். அவ நம்பரை நான் இத்தனை நாள் பிளாக் பண்ணி வச்சிருந்தேன். இப்ப வர்ற வழியில அந்த பிளாக்க நான் மாத்தினேன். ஆனா இப்ப பார்த்தா அவ ஏன் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கா. வாய் விட்டு சிரித்தான் கிருஷ்ணா. நீ சிரி, உனக்கென்ன? சரி சரி, நீ மனசு போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா முடியும். கிருஷ்ணாவின் அறை வந்ததும் அவன் அவனது அறைக்கு செல்ல சித்தன் அவனது அறையை நோக்கி நடந்தான். இதே நேரம் சத்யா வீட்டிலும் இதே பேச்சுதான் அடிபட்டு கொண்டிருந்தது. வந்தவங்க கல்யாணத்தை பத்தி எதுவுமே பேசலையேங்க. ஏதாவது பேசுவாங்கன்னு நானும் எதிர்பார்த்தேன். ஆனா மூச்சு விடலையே.
நானும் அதை எதிர்பார்த்த பவித்ரா. தயா அதை பத்தி பேசுவான்னு நினைச்சேன். ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, அதை பத்தி அவன் மூச்சை விடல. ஒருவேளை நாம முதல்ல பேசிட்டோம்னு நினைக்கிறாங்களோ, இல்ல கல்யாணம் நிச்சயமான பொண்ணு எப்படி கேக்குறதுன்னு தயங்குறாங்களோ. அதுவரை அமைதியாக அமர்ந்திருந்த சத்யா, அப்பா எனக்கும் சித்தனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தியா நீங்க பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். ஆமா, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சீங்கல்ல, நீ ஏன் பொண்ணுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதும் சித்தன் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டான். இப்பதான் நீ அவனுடைய அத்தை பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சுல, இனி உன்னை வேண்டான்னு அவன் சொல்ல மாட்டான்ல. அவர் வேணும்னா இப்ப என்ன ஏத்துக்கலாம், ஆனா நான் அவரை ஏத்துக்க தயாரா இல்ல. என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி பேசுற? நான் அவருடைய அத்தை பொண்ணுனா அவர் என்னை ஏத்துப்பாரா, இல்லனா வேண்டான்னு தூக்கி எறிவாரா? நான் வேண்டான்னு தானே என்ன உங்ககிட்ட மாட்டி விட்டாரு, அதனால தானே அருண் கூட எனக்கு கல்யாணம் நிச்சயமாச்சு. அந்த கல்யாணமே நடக்கட்டும், அவரும் அதை தானே விரும்புறாரு, அதுவே நடக்கட்டும். அப்பா அம்மா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள ரேகா பிரியாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஏய், உன் மனசுல சித்தன் தானே இருக்காரு, அப்புறம் ஏண்டி அருணை தான் கட்டிப்பேன்னு சொல்லி சும்மா கதை விடுற? அதுதான் அப்பா அம்மாவே இறங்கி வராங்கல்ல, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? கோபமாக கேட்டாள் ரேகா. வேற என்ன, சித்தனத்தான பழி வாங்கணும் அதுதான் பிரியா கூற. ஆமடி அப்படிதான், என்ன வேண்டான்னு அவர் மட்டும்தான் தூக்கி எறிவாரா? என்னால் அவரை தூக்கி எறிய முடியாதா? அவர் இல்லாம என்னால என்ன வாழ முடியாதா? நான் என்ன செத்தா போயிடுவேன். ஏண்டி இப்படி பேசிட்டு இருக்க? அக்கா, இது எனக்கும் சித்தனுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, அதை நாங்க பாத்துக்கிறோம். சத்யா, காதல்ல மட்டும் இந்த மாதிரி தப்பான முடிவுகளை எடுக்க கூடாதுமா. நானும் ரோஜாவும் சேராம போனதுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காதது கூட ஒரு காரணம். உங்க அம்மா பண்ண அதே தப்ப நீயும் பண்ணாத. என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தானே அருணை பார்த்து எனக்கு முடிவு பண்ணீங்க. ஆமா, நாங்க தான் முடிவு பண்ணோம். ஆனா அருணை உனக்கு கட்டி வைக்கணும்ன்ற எண்ணத்தோட இந்த கல்யாண ஏற்பாடுகளை நாங்க பண்ணல. அப்புறம் எப்படியாவது சித்தன் சீக்கிரமா மனசை மாத்திக்கிட்டு உன்னை ஏத்துக்கணும்னு தான் இந்த கல்யாண ஏற்பாடையெல்லாம் நாங்க பாத்துட்டு இருக்கோம். அருணுடைய குணமே சரியில்லை, அவன் நல்லவன் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். அது எங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா இருந்தது. எந்த நேரத்துல வேணாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்த அதுதான் எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம். என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுவும் புரியல. அப்பா சிசிடிவி ஃபுட்டேஜை அவளுக்கு காட்ட மோதிரம் எப்படி சித்தனிடம் பத்திரமாக திரும்பி சென்று சேர்ந்தது என்று அவளுக்கு புரிந்தது. இப்ப புரியுதா? நீ சித்தனுடைய அத்த மகளானதால மட்டும் சித்தன் இறங்கி வரல, அவ மனம் அன்னைக்கே மாறிடுச்சு. அப்பா இப்படி கூறும் போதும் சித்தனின் கையில் மோதிரம் இருப்பது தனக்கு தெரியும் என்று சத்யா கூறவில்லை. ஆனா கோபம் தான் அடங்காம இருந்தது. அது இப்ப இறங்கிடுச்சு, ஆனா உனக்கு ஏறிடுச்சு.
அவள் அமைதியாக இருக்க, பிடிவாதம் பிடிக்காத சத்யா, தயா உங்க கல்யாணத்தை பத்தி பேசினா நான் கண்டிப்பா சரின்னு சொல்லிடுவேன், நான் ஒத்துக்க மாட்டேன்பா என்றவள் எழுந்து மாடிக்கு சென்றாள். ரேகா பிரியா இருவரும் அவள் பின்னாலேயே சென்றனர். என்னங்க இவ கடைசி நேரத்துல இப்படி மாறிட்டா? இது கூட ஒரு வித காதல் தான். ஆனா இது இப்படியே தொடர்ந்தா கடைசியில விபரீதத்துலதான் போய் முடியும். சரி அதை விடு, நீ ஏன் ரோஜா சத்யா விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்ச? சத்யா ரோஜாவுக்கு பிறந்த பொண்ணுன்னு சொல்லி தெரிஞ்சா நான் என்ன சத்யாவை வெறுத்துடுவேன்னு நினைச்சியா? இல்லங்க, ரோஜா உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னா அது கூட பெருசில்ல. சத்யா ரோஜாவுக்கு பிறந்த பொண்ணு உங்க பொண்ணுன்னு சொல்லி சொன்னா அதை உங்களால எப்படி ஏத்துக்க முடியும்னு எனக்கு தெரியல. நீங்க எந்த தப்பும் பண்ணலன்னு என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா தெரிஞ்சே நீங்க எந்த தப்பும் பண்ணல. சத்யா ரோஜாவுக்கு பிறந்த உங்க பொண்ணுன்னு சொல்லி தெரிஞ்சா அது உங்க மனச குடஞ்சிட்டே இருக்குமேனு தான் நான் பேசல. இது கூட ஒரு விதத்துல காதல் தாங்க. அம்மா கண் சிமிட்டியபடி கூற, அது என்னவோ உண்மைதான். நீ என் மேல உயிரையே வச்சிருக்க. அந்த அளவு நான் உன்னை நேசிக்கிறேனான்னு கேட்டா சந்தேகம்தான். எனக்கு உன்னை பிடிக்கும், உன்னை நான் நேசிக்கிறேன். ஆனா அதுக்கும் மேல கை கூடாம போன என்னுடைய அந்த காதல் அது என்ன ரொம்ப வாட்டுது, வதைக்குது. ரோஜாவுடைய நினைவுகள் தினம் தினம் என்ன கொல்லுது. ரோஜா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த அளவு நான் ரோஜாவை நேசிச்சேன், அதுதான் உண்மை. அவ உன்னை பத்தி என்கிட்ட சொல்லாம இருந்திருந்தா என் காதலை நான் அவகிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா அவ அவசரப்பட்டு உன் காதலை என்கிட்ட சொன்னாலே தவிர அவ காதலை சொல்லல. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன்னை மட்டும்தான் மனசுக்குள்ள வச்சிருந்தேன். திடீர்னு ரோஜாவும் என்னை காதலிக்கிறா, என்னையே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சதும் நான் உடைஞ்சு போயிட்டேம்மா. எனக்கு தெரியுங்க, அதை நினைச்சு நான் ஒரு நாளும் வருத்தப்பட்டதில்ல. அவ தியாகியாகி நம்ம ரெண்டு பேரையும் வாட்டி வதைக்கிறா. தன் மனைவியை அணைத்து கொண்டவர், I love you Pavithra, உன்னுடைய காதல் என்ன வியக்க வைக்குது. நீ எதையோ எனக்காக தியாகம் பண்ற. இது தியாகம் இல்லைங்க, இது காதல். உன்னுடைய ஆழமான புனிதமான இந்த காதலை பார்க்கும்போது உன்னை உயிரை விட மேல மதிக்கணும், நேசிக்கணும்னு தோணுது. உன்னை விட சிறந்த ஒரு மனைவி கண்டிப்பா எனக்கு இந்த வாழ்க்கையில கிடைச்சிருக்க மாட்டா. பெருமிதத்தோடு கூறியவரின் தோளில் சாய்ந்து கொண்டார் அம்மா. மறுநாள் காலை சித்தன் அலுவலகம் புறப்பட அப்பா தாமரை அத்தையோடு ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்பா, அத்தை இன்னும் ஒரு வாரம் இங்கதான் தங்க போறதா சொன்னாங்க. இப்படி சோம்பேறியா உட்கார்ந்து இருக்காம சுறுசுறுப்பா உங்க வேலைய பாருங்க. சாயந்தரம் வந்து கூட அத்தை கிட்ட கதை அளந்துக்கலாம். தனக்காக சத்யா வீட்டில் அப்பா பேசவில்லையே என்ற கோபம் அவனது வார்த்தைகளில் பிரதிபலித்தது. அது அப்பாவுக்கு புரியாமல் இல்லை. டேய், என் தங்கச்சி கிட்ட நான் கதை அளக்குறேன், அதுல உனக்கு என்னடா பொறாம? பொறாமை எல்லாம் இல்ல மிஸ்டர் தயா. ஆபீஸ் வரலையா நீங்க? இல்ல மிஸ்டர் சித்தரஞ்சன், நான் ஆபீஸ் வரல. ஏன்? எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டும் ஃபேமிலியும் என்னை பார்க்க வர்றதா கொஞ்சம் முன்னாடி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஃப்ரெண்டா?
யார் இது? அவன் பேரு சத்யநாதன். கூட அவனுடைய மூணு பொண்ணுங்களும் வராங்களாம். சித்தனின் முகம் சட்டென்று மலர்ந்தது. எப்ப வராங்க? அத பத்தியெல்லாம் உனக்கு எதுக்கு? நீதான் ரொம்ப சுறுசுறுப்பானவனாச்சே. கிளம்பு கிளம்பு, போய் ஆபீஸ் வேலைகளை பாரு. அவன் பரிதாபமாக அத்தையை பார்த்தான். என்னண்ணா இது? அவனுக்கு மட்டும் சத்யாவை பார்க்கணுன்ற ஆசை இருக்காதா? ஆசை இருந்தா போதாதுமா? அவளுடைய கோபத்தை தணிக்க ஏதாவது செய்யணும். செய்யாம எல்லாம் இல்லப்பா. அவளுடைய நம்பருக்கு கால் பண்ண, ஆனா அவ பிளாக் பண்ணி வச்சிருக்கா. முன்னாடி நான் பிளாக் பண்ணி வச்சிருந்தேன். அத மனசுல வச்சுக்கிட்டு இப்ப பழி வாங்குறா. அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு. சரி நீ கிளம்பு, உனக்குதான் ஆபீஸ் வேலை நிறைய இருக்குமே. அப்போது வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அனைவரின் விழிகளும் வாசலை நோக்கி ஆவலாய் ஓட புன்னகையோடு சத்யாவின் அப்பா, அம்மா, அக்கா, தங்கை நால்வரும் ஒருவர் பின் ஒருவராக இறங்குகின்றனர். ஓடி வந்து நால்வரையும் வரவேற்கும் போது அனைவரின் விழிகளும் சத்யாவை தேடியது. அதை புரிந்து கொண்ட அப்பா, சத்யா வரலடா என்றார். சத்யா வரலையா? ஏண்டா? அவளையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கலாமே. அவளும் எங்க கூட புறப்பட்டாடா. ஆனா திடீர்னு அருண் போன் பண்ணி வெளியே போலாமான்னு சொல்லி கேட்டான். அவளும் சரின்னு சொல்லிட்டு அவனுக்காக வெயிட் பண்றா. அவன் கூட இன்னொரு நாள் போலாம், இப்ப எங்க கூட வான்னு சொல்லி எவ்வளவு சொல்லி அவ கேக்கலடா. சித்தன் உட்பட அனைவரின் முகமும் காற்று போன பலூனானது. சட்டென்று அதை மறைத்த சித்தனின் அப்பா, சரி சரி நீங்க உள்ள வாங்க, முகத்தில் புன்னகையை ஒட்ட வைத்துக் கொண்டு அனைவரையும் வரவேற்றார். அனைவரும் உள்ளே வந்ததும் சித்தனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவன், இதோ வந்துட்டேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். அங்கிள், எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். நான் வர்ற வரைக்கும் நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கணும் என்று அன்பு கட்டளை இட்டவன் சட்டென்று கிளம்பி சென்றான். பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.